இன்றைய இளைஞருடைய நிலையை நாம் பார்க்கின்றோம், ரொம்ப கவலைக்கிடமாக இருக்கிறது. இன்றைய இளைஞர்கள் இலக்கில்லாமல் பயணிக்கின்றார்கள், தீய பழக்க வழக்கங்களுக்கு ஆளாகி இருக்கின்றார்கள், கஞ்சா, அபின், சாராயம் போன்ற போதை வஸ்துக்களுக்கு அடிமைப்பட்டு கிடக்கின்றார்கள், சமூக வலைத்தளங்களிலே மூழ்கி கிடக்கின்றார்கள், செல்போனும் கையுமாகவே திரிகின்றார்கள். அல்லாவிற்காக செய்கின்ற கடமைகளை செய்வது கிடையாது, பெற்றோரை நல்ல முறையிலே பராமரிப்பது கிடையாது, படிக்கின்ற இளைஞர்கள் ஒழுங்காக படிப்பது கிடையாது, குடும்பத்திற்கு நல்ல சம்பாத்தியத்தை ஈட்டிக் கொண்டு வந்து கொடுப்பது கிடையாது. இதையெல்லாம் பார்க்கின்றோமே. இப்ராஹிம் நபியினுடைய அந்த இளமை பருவம் எப்படி இருந்தது? மார்க்கப்பட்டுள்ள பருவத்தை பருவத்தை அந்த இளமை பருவமாக அவர்கள் ஆக்கி வைத்திருந்தார்களே, அது இப்ராஹிம் நபியினுடைய அந்த பிரச்சாரத்திலே இருந்து நமக்கு கிடைக்கின்ற முக்கியமான ஒரு பாடமாக இருக்கிறது.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا فمن يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. وقال نبينا صلى الله عليه وسلم إن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. إن இப்ராஹீம கான உம்மத்தன் கானித்தன் லில்லாஹி ஹனீஃபா. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, உலகில் மனிதகுலம் தோன்றிய காலம் முதல் உலகம் அழிவுற்று மறுமை நாளை மனிதன் சந்திக்கும் வரை இதற்கு இடைப்பட்ட காலத்திலே வாழுகிற மக்களுக்கு சத்திய மார்க்கத்தை நிறைவாக எடுத்துச் சொல்வதற்காக ஒவ்வொரு காலகட்டத்திலும் இறைவன் பல இறை தூதர்களை அனுப்பியிருக்கின்றான்.
அந்த இறை தூதர்கள் அல்லாவிடமிருந்து வேதம் பெற்று ஞானம் பெற்று சத்திய கருத்துக்களை மக்கள் மத்தியிலே எடுத்து சொன்னார்கள். எல்லா இறை தூதர்களும் சத்தியத்தை தான் சொன்னார்கள். என்றாலும் சில இறை தூதருடைய வாழ்க்கையில் இருந்து பாடங்களை, படிப்பினைகளை, அவர்களுடைய அந்த பிரச்சார களம் எப்படி இருந்தது, இந்த அழைப்பு பணியை செய்த போது அவர்கள் என்னென்ன பிரச்சனைகளை எல்லாம் எதிர்கொண்டார்கள், அதிலே அவர்கள் உறுதியாக எப்படி இருந்தார்கள் என்ற வரலாறுகளையும் இஸ்லாமிய வரலாற்றிலே இறைவன் குறிப்பிட்டு காட்டுகின்றான். திருமறை குரானிலே மட்டும் இருபத்தி ஐந்து நபிமார்களை பற்றிய செய்திகளை அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். அதிலே நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றிய செய்திகளும் திருக்குரானிலே இருக்கின்றது. இந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஏராளமான சிறப்புகளை இறைவன் திருமறையிலே சொல்லியிருக்கின்றான். எல்லா இறைத்தூதர்களும் சிறந்தவர்கள்தான். லா நுஃபர்ரிகு பைன அஹதின் மின் ருசுலுஹி, இறை தூதர்களுக்கு மத்தியிலே நாம் பாகுபாடு காட்ட மாட்டோம் என்பதுதான் முஃமின்களுடைய சொல்லாக இருக்க முடியும். என்றாலும் இப்ராஹிம் நபியினுடைய அந்த வாழ்க்கையிலே இருந்து நமக்கு ஏராளமான படிப்பினைகள் கிடைக்கின்றன. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வாழ்க்கையிலே பல முன்னுதாரணங்களை நாம் பார்க்கின்றோம். திருமறை குர்ஆனிலே அல்லாஹ் சொல்கிறான், கது கானத்திலக்கும் உஸ்வத்துன் ஹசனத்துன் ஃபி இப்ராஹிம், இப்ராஹிம் இடத்திலே உங்களுக்கு அழகிய முன்மாதிரி இருக்கின்றது என்று குறிப்பிடுகின்றான். இதே வார்த்தையை ரசூலுல்லாவுக்கும் அல்லாஹ் சொல்றான், லக்கது கானலக்கும் ஃபி ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹசனா, இந்த அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே உங்களுக்கு அழகிய முன்மாதிரி இருக்கின்றது. இதை இப்ராஹிம் நபிக்கு இறைவன் சொல்லி காட்டுகிறான். அப்படி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நமக்கு எந்த அடிப்படையிலே முன்மாதிரியாக இருக்கின்றார்கள், அவர்கள் இம்மார்க்கத்திற்காக செய்த தியாகம் என்ன என்பதையெல்லாம் நாம் எடுத்து பார்த்தால் ஏராளமான செய்திகள் நமக்கு கிடைக்கின்றன. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி இறைவன் சொல்லும்போது அல்லாஹ் சொல்லுகின்றான், வமா கான மினல் முஷ்ரிகீன், அவர் ஒருபோதும் முஷ்ரிக்காக இருந்ததே இல்லை. நம்மிலே சில பேர் ஆரம்பத்திலே தர்கா வழிபாடு உடையவர்களாக இருந்திருப்போம், தாயத்தணிபவர்களாக இருந்திருப்போம், பல தெய்வ வழிபாட்டு உடைய மக்களாக நாம் இருந்திருக்கலாம். பின்னாளிலே நம் ஹிதாயத்து பெற்று இந்த கொள்கையை நோக்கி வந்திருக்கலாம். ஆனால் இப்ராஹிம் நபியை பற்றி அல்லாஹ் சொல்லும்போது அவர் இயற்கையிலேயே தன்னுடைய இறைவனை அறிந்தவனாக இருந்தார், அறிந்தவராக இருந்திருக்கின்றார்கள்.
வமா கான மினல் முஷ்ரிக்கீன், அவர் ஒருபோதும் அல்லாஹ்விற்கு இணை வைத்ததே இல்லை. இந்த சிறப்பு இப்ராஹிம் நபி அவர்களுக்கு இருப்பதை நாம் பார்க்கின்றோம். அதே போன்று இளமை காலம் முதல் இப்ராஹிம் நபி அவர்கள் இளமை காலத்தில் இருந்தே இந்த மார்க்கத்தை அழகிய முறையிலே பிரச்சாரம் செய்யக்கூடியவர்களாக இருந்திருக்கின்றார்கள். திருக்குர்ஆனுடைய ஒரு வசனத்தை நம்ம பார்க்கின்றோம். இப்ராஹிம் நபியினுடைய தந்தை சிலைகளை எல்லாம் வழிபடக்கூடியவர். அவங்க வர்றாங்க, இப்ராஹிம் நபி வர்றாங்க, வந்து பேசுகின்றார்கள். இது காலலி அபிஹி வ கௌமிஹி, தன்னுடைய தந்தையிடத்திலும் தன்னுடைய சமுதாய மக்களிடத்திலும் அவர்கள் கேட்டார்கள். என்ன கேட்டார்கள்? மா ஹாதிகி தமாசீர் உள்ளத்தி அன்தும் லக ஆக்கிஃபூன், நீங்கள் வணங்குகிற இந்த சிலைகள் இருக்கிறதே இவை என்ன, இதையெல்லாம் நீங்கள் எதற்காக வணங்குகின்றீர்கள் என்று கேட்கின்றார்கள். அதற்கு அந்த மக்கள் பதிலளித்தார்கள், காலு வஜத்னா ஆபா அனா லஹா ஆபிதீன், இவற்றையெல்லாம் எங்கள் முன்னோர்கள் வணங்க நாங்கள் பார்த்திருக்கின்றோம். இந்த நாங்களாக ஒன்றும் புதுசாக உண்டாக்கி வணங்கவில்லை, எங்களுடைய முன்னோர்கள் இவற்றை வணங்கி இருக்கின்றார்கள், எனவேதான் நாங்களும் வணங்குகிறோம் என்று அவர்கள் பதிலளிக்கின்றார்கள். உடனே இப்ராஹிம் நபி சொல்றாங்க, காலு அஜ்அத்தனா லக்கது குன்தும் வ அன்தும் வ ஆபாவுக்கும் ஃபீ லலாலின் முபீன். அப்படி என்றால் நீங்களும் உங்களுடைய முன்னோர்களும் அறியாமையிலே தான் இருந்துள்ளீர்கள். நீங்க மட்டும் முட்டாளாக இருக்கல, உங்களுடைய முன்னோர்களும் முட்டாளாகத்தான் இருந்திருக்கின்றார்கள் என்ற அடிப்படையிலே பேசுகின்றார்கள். அப்புறம் நிறைய வாத பிரதிவாதங்கள்லாம் நடக்கின்றது. பிறகு என்ன நடக்கின்றது? ஃபஜஅலஹும் ஜுதாதன் இல்லா கபீரன் லஹும் அல்லஹும் இலைஹி யர்ஜிஊன். இப்ராஹிம் நபி அவர்கள் ஒரு காரியம் செய்தார்கள். என்ன காரியம் செய்தார்கள்? அந்த ஊரிலே மக்கள் வழிபடுகின்ற நிறைய விக்கிரகங்கள், சிலைகள் எல்லாம் இருக்கின்றன. இவர்கள் போய் எல்லா சிலைகளையும் அடிச்சு உடைச்சு தூள் தூளாக்கிடுறாங்க. அதிலே ஒரே ஒரு பெரிய சிலையை மாத்திரம் விட்டு வைக்கிறாங்க. இல்லா கபீரன் லகும், ஒரு அவர்களிலே உள்ள பெரியதை தவிர அந்த மக்கள் வழிபடுகிற சிலைகளிலே இல்லா கபீரன் லகும் என்று சொன்னால் அவர்களுக்கு உரிய சிலைகளில் பெரியதை தவிர அனைத்தையும் உடைச்சிட்டாங்க. அந்த ஊர் மக்கள் வெளியூர் போயிருந்த நேரம், கொஞ்சம் நேரம் கழித்து அவர்கள் திரும்பி வர்றாங்க. இவங்க ஏன் அந்த ஒரு சிலையை விட்டு வச்சாங்கன்னு சொன்னா, அல்லகும் இலைகி எரிஜிவுன், அப்போதுதான் இந்த மக்கள் இந்த இடத்தை நோக்கி வருவார்கள். அதாவது வெளியூர் போயிட்டு வர்றாங்க, எல்லா சிலைகளும் உடைப்பட்டு கிடக்கிறது, இந்த சிலை உடைஞ்சிருக்கு, அந்த சிலை உடைஞ்சிருக்கு, அது உடைஞ்சிருக்கு, கடைசியா அந்த ஒரு பெருசு இருக்குதே அதாவது இருக்குதான்னு பார்ப்போம்னு வருவாங்களா இல்லையா? அதற்காக அதை விட்டு வைக்கின்றார்கள். உடனே அந்த இடத்துக்கு மக்கள் வர்றாங்க.
வந்து பார்த்தால் எல்லா சிலைகளும் உடைஞ்சிருக்கு, இந்த ஒன்று மட்டும்தான் இருக்கு. அப்பொழுது அந்த மக்கள் பேசுறாங்க, காலு மன் ஃபால ஹாதாபி ஆலிஹத்தினா இன்னகூல மினல் ஆலிமீன், நம்முள் நம்முடைய கடவுள்களை இந்த நிலைக்கு ஆளாக்கியவர் யார் என்று, இது பெரிய ஒரு அநியாயமா இருக்குதே என்று பேசுகிறார்கள். அதில் உள்ள சில மக்கள் சொல்றாங்க, சமிஅனா பத்தை எதுக்குருகும் யுகாலுலகு இப்ராஹிம், ஒருத்தர் இருக்கிறார், அவர் பேர் இப்ராஹிம். அவர் என்ன செய்வார் தெரியுமா? நம்ம வணங்குகிற இந்த சிலைகளை பற்றி எல்லாம் ஏதாவது பேசிக்கிட்டே இருப்பார், விமர்சனம் செய்து கொண்டிருப்பார். அவர் தான் இந்த காரியத்தை பண்ணியிருப்பார் போல இருக்கு என்று சொல்கின்றார்கள். காலு ஃபாதூபிஹி அலா ஆயுனின் நாஸ் லஅல்லஹும் யஷ்ஹதுன், அவரை கூட்டிட்டு வாங்க, நம்ம அவர்கிட்ட கேட்டுருவோம், அவர் ஏத்துக்கிடுவாரு, அதுக்கு வாய்ப்பு இருக்கு என்று சொல்லி அவரை இப்ராஹிம் நபியை கூட்டிட்டு போறாங்க. இப்ராஹிம் நபிட்ட கேட்கிறாங்க, அந்த ஃபால்த ஹாதாபி ஆலிஹத்தினா யா இப்ராஹிம், எப்பா இப்ராஹிம், நம்முடைய இந்த சிலைகளை எல்லாம் நீங்க தான் உடைச்சிங்களா என்று கேட்கின்றார்கள். அப்போது இப்ராஹிம் நபி சொல்றாங்க, பல் ஃபஅலஹு கபீருஹும் ஹாதா, நான் உடைக்கலங்க, இந்த இருக்கு பாருங்க பெருசா ஒரு விக்கிரகம் இருக்கிறதே, இதுதான் உடைத்திருக்கிறது. ஃபஸ்அலூஹும், நீங்க வந்து அதுகிட்ட கேட்டு பாருங்க, அது உங்களுக்கு பதில் சொல்லும், நீங்க அதுட்டே கேட்டுக்கங்களேன் என்பது போல இப்ராஹிம் நபி சொல்றாங்க. உடனே அந்த மக்கள் சொல்கிறார்கள், அது பேசாதுன்னு உங்களுக்கு தெரியாதா? அதுல போய் கேட்டு பார்க்க சொல்றீங்களே, அது பேசாதுன்னு உங்களுக்கு தெரியாதா என்று சொன்னார்களாம். அப்ப இப்ராஹிம் நபியினுடைய பார்வை எப்படி இருந்தது? சத்தியத்தை சொல்லக்கூடிய நேரத்திலே நாமெல்லாம் சத்தியத்தை சொல்லலாம், பல பேச்சாளர்கள் தாயிக்கள் சத்தியத்தை சொல்ல முடியும். ஆனால் எதிரினுடைய வாயில் இருந்தே சத்தியத்தை வெளியே கொண்டு வர முடியுமான்னு சொன்னா அது இப்ராஹிம் நபியுடைய பிரச்சாரம் ஒரு முக்கியமான காரணமாக இருக்கிறது. இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்லுகின்றான், இப்ராஹிம் நபி அவர்கள் சில சிலைகள் இருக்கக்கூடிய இடத்துக்கு போறாங்க. எல்லா மக்கள் எல்லாம் அங்கே கூடியிருக்கின்றார்கள். உணவை எடுத்துக்கொண்டு போய் அந்த சிலைகளுடைய வாயிலே ஊட்டி விடுகின்றார்கள். அதை சாப்பிடுமா? சாப்பிடாதுல்ல. உடனே இப்ராஹிம் நபி அதை பார்த்து பேசுகின்றார்கள். குர்ஆன்ல இருக்குது, அலா தாக்குலூன், நீங்கள் சாப்பிட மாட்டீர்களா? இந்த சிலைகளை பார்த்து பேசுறாங்க. கூட்டம்லாம் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கு. அடுத்து கேட்குறாங்க, மாலக்கும் லா தந்திகூன், உங்களுக்கெல்லாம் என்ன ஆச்சு, நீங்க பேசாமலே நிற்கிறீங்களே, எதுவுமே பேச மாட்டீங்களே என்று கேட்குறாங்க. அப்புறம் கிட்ட போய் லர்பம்பில் யமீன், பலார் பலார்னு அடிக்கிறாங்க. சாப்பாடு கொடுத்து சாப்பிட மாட்டீங்க, பேச்சு கொடுத்து பேச மாட்டீங்க, என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி அதை கடிந்து பேசுகின்றார்கள்.
உடனே அந்த மக்கள் சொன்னார்கள், இப்ராஹிமே இது பேசாதுன்னு உங்களுக்கு தெரியாதா? அப்ப சத்தியத்தை அவங்க எங்கிருந்து கொண்டு வராங்கன்னு பாருங்க. நம்ம சத்தியத்தை சொல்வது ஒரு கணக்கு, சத்தியத்தை அவருடைய மக்களுடைய வாயில இருந்தே வாங்குகிற அளவிற்கு இப்ராஹிம் நபியினுடைய பிரச்சாரம் ஒரு துணிவோடு இருந்திருப்பதை நம்ம பார்க்கிறோம். இதையெல்லாம் அவங்க செஞ்சது எப்பன்னு பார்த்தா இளமை பருவத்திலே. அவங்க என்ன சொன்னார்கள்? நம்முடைய இந்த கடவுள்களை எல்லாம் இப்படி உடைச்சது யாரு என்று கேட்டபோது, சமிஅனா ஃபத்தை எதுக்குருகும் யுகாலுலகு இப்ராஹிம், இவைகளை பற்றி விமர்சனம் செய்கின்ற இப்ராஹிம் என்கின்ற இளைஞரை பற்றி நாங்கள் அறிந்திருக்கிறோம் அப்படின்னாங்க. அப்ப அவங்க இந்த பணிகளை செஞ்சதெல்லாம் எப்ப என்று சொன்னால் இளமை பருவத்திலே அவர்கள் அப்படி இருந்தார்கள். இன்றைய இளைஞருடைய நிலையை நாம் பார்க்கின்றோம், ரொம்ப கவலைக்கிடமாக இருக்கிறது. இன்றைய இளைஞர்கள் இலக்கில்லாமல் பயணிக்கின்றார்கள், தீய பழக்க வழக்கங்களுக்கு ஆளாகி இருக்கின்றார்கள், கஞ்சா, அபின், சாராயம் போன்ற போதை வஸ்துக்களுக்கு அடிமைப்பட்டு கிடக்கின்றார்கள், சமூக வலைத்தளங்களிலே மூழ்கி கிடக்கின்றார்கள், செல்போனும் கையுமாகவே திரிகின்றார்கள், அல்லாவிற்காக செய்கின்ற கடமைகளை செய்வது கிடையாது, பெற்றோரை நல்ல முறையிலே பராமரிப்பது கிடையாது, படிக்கின்ற இளைஞர்கள் ஒழுங்காக படிப்பது கிடையாது, குடும்பத்திற்கு நல்ல சம்பாத்தியத்தை ஈட்டிக் கொண்டு வந்து கொடுப்பது கிடையாது. இதையெல்லாம் பார்க்கின்றோமே. இப்ராஹிம் நபியினுடைய அந்த இளமை பருவம் எப்படி இருந்தது? மார்க்கப்பட்டுள்ள பருவத்தை பருவத்தை அந்த இளமை பருவமாக அவர்கள் ஆக்கி வைத்திருந்தார்களே, அது இப்ராஹிம் நபியினுடைய அந்த பிரச்சாரத்திலே இருந்து நமக்கு கிடைக்கின்ற முக்கியமான ஒரு பாடமாக இருக்கிறது. அதே போல இப்ராஹிம் நபியிடத்தில் ஏராளமான படிப்பினைகள் நமக்கு இருக்குது. அது ஒரு முக்கியமான படிப்பினை என்னன்னு சொன்னா, தன்னுடைய குடும்பத்தை கட்டமைப்பதிலே அதிக அக்கறை கொண்ட ஒரு மனிதராக நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் திகழ்ந்திருக்கின்றார்கள். இப்ப நமக்கும் குடும்பம் இருக்கு, இப்ப நமக்கெல்லாம் அக்கறை இல்லாமலா இருக்கு? அக்கறை இருக்குன்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் இப்ராஹிம் நபியினுடைய அக்கறை என்பது அது வேற லெவலில் இருந்தது. அதை நம்ம எப்படி பார்க்கின்றோம்? அவர்கள் செய்கின்ற அந்த துவாக்களிலே இருந்து அந்த அக்கறை நமக்கு வெளிப்படுகின்றது. இப்ராஹிம் நபி அவர்களுக்கு குழந்தை கிடையாது. அல்லாஹ்விடத்திலே குழந்தையை கேட்டுக்கொண்டே இருந்தார்கள். அல்லாஹ்வும் காலம் கழித்து தான் அவர்களுக்கு குழந்தையை கொடுத்தான். இஸ்மாயில் நபியாக இருக்கட்டும், இஸ்ஹாக் நபியாக இருக்கட்டும், ரெண்டு பேருமே அவங்களுக்கு எப்ப கிடைத்தார்கள்? வயோதிக பருவத்தில் தான் அல்லாஹ் அவர்களுக்கு ரெண்டு பேரையுமே கொடுத்தான். ஆனால் இப்ராஹிம் நபி அவர்கள் நம்பிக்கை இழக்கல, அல்லாஹ்விடத்தில் துவா செய்து கொண்டே இருந்தார்கள். என்ன துவா செஞ்சாங்க? அதுல நமக்கு அந்த அக்கறை தெரியுது. ரப்பி ஹபுலி மின சாலிஹீன், குழந்தைக்காக இப்ராஹிம் நபி அவர்கள் செஞ்ச ஒரு பிரார்த்தனை இதுங்க.
இறைவா எனக்கு ஒரு சாலிகான குழந்தையை கொடு. இன்று நம்முடைய சமுதாயத்தில் திருமணமாகிய குழந்தை இல்லாதவர்கள் என்ன செய்வார்கள்? கொஞ்ச காலம் அல்லாட்ட கேட்டு பார்ப்பாங்க. கேட்டு கிடைக்கலன்னு வைங்க, அப்படி லேச தர்காவுக்கு போவாங்க. சில பேர் அதையும் தாண்டி வேற வேற இடங்களுக்கெல்லாம் போய் குழந்தைக்காக மண்ணில் கடந்து புரள்கின்ற காட்சிகளை எல்லாம், முஸ்லீம்களே செய்கின்ற காட்சிகளை எல்லாம் நாம் பார்க்கின்றோம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வின் மீது மட்டுமே நம்பிக்கை வைத்திருந்தார்கள். அந்த குழந்தையை நம்ம சமுதாய மக்கள் அல்லாட்ட கூட கேட்பாங்க. அது எப்படி கேட்பாங்கன்னு சொன்னா, எல்லாம் உலகம் சார்ந்த விஷயங்களா கேட்பாங்க கேட்பாங்க எப்படி கேட்பாங்க? இறைவா எனக்கு ஒரு குழந்தையை கொடு, நல்லா அழகா இருக்கணும், மூக்கு இருக்கணும், முழி இருக்கணும், தலையில ரெண்டு சுழி இருக்கணும், இப்படி எல்லாம் கேட்பாங்க அல்லாஹ்விடத்துல. சரி, கேட்டு போட்டு ஒன்றும் தப்பு கிடையாது. மார்க்க விஷயங்களை இணைத்து கேட்பார்களா? ஒழுக்கமுள்ள ஒரு குழந்தையை கொடு, இரையச்சமுள்ள ஒரு குழந்தையை கொடு, நல்ல ஒரு வணக்கசாலியை எனக்கு கொடு, சமுதாயத்துக்கு நன்மை செய்கின்ற ஒரு குழந்தையை கொடு, ஏகத்துவத்திலே உறுதியாக பயணிக்கின்ற ஒரு குழந்தையை கொடு. இதெல்லாம் நம்ம செஞ்சிருப்போமா? செய்யறது கிடையாது. இப்ராஹிம் நபி துவா செய்கிறாங்க, குழந்தை கிடையாதுங்க. அதுக்காக பிரார்த்தனை செய்யும் போதே எனக்கு சாலிகான குழந்தையை கொடுன்னு கேட்டாங்க. இந்த சாலிகை என்ற வார்த்தைக்குள்ள எல்லாமே அடங்குது. நற்குணம் அடங்குது, ஒழுக்கம் அடங்குது, இரையச்சம் அடங்குது, மறுமை நம்பிக்கை அடங்குது, ஈமானிய அந்த உறுதி அடங்குது, எல்லாமே அடங்குது. அப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை கொண்டு அல்லாஹ்விடத்திலே அவர்கள் பிரார்த்தனை செய்தார்கள். குடும்பத்துடைய அக்கறையை பார்த்தீர்களா? அதே போல நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செஞ்ச பல பிரார்த்தனைகள் நமக்கு அது அவருடைய குடும்ப அக்கறைக்கு சான்றாக இருக்கிறது. தன்னுடைய குடும்பத்தை கொண்டு போய் மக்காவில் குடியமர்த்துறாங்க. அதாவது ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் பச்சிலம் குழந்தையாக இருந்த இஸ்மாயில் நபி அவர்களையும் கொண்டு போய் மக்காவிலே குடியமர்த்துகின்றார்கள். அது அல்லாஹ்வுடைய கட்டளை, அதை செஞ்சாங்க. செய்துவிட்டு அங்கிருந்து திரும்புறாங்க. ஒரு இடத்துல நின்று கொண்டு ஒரு பிரார்த்தனை செய்கிறாங்க. நீண்ட பிரார்த்தனை குர்ஆன்ல இருக்கு. என்ன பிரார்த்தனை செய்கிறாங்க? ரப்பனா இன்னி அஸ்கன்து மின் துர்ரியத்தி பி வாதின் கைரிதி ஜரஐன் இந்த பைத்திக்கல் முஹர்ரம். இறைவா, என்னுடைய குடும்பத்தை பயிர் பச்சை முளைக்காத, விவசாயத்திற்கு தகுதியில்லாத இந்த பாலைவனத்திலே உன்னை வணங்குவதற்காக நான் குடியமர்த்தி விட்டேன் சொல்லிட்டு அடுத்து அவங்க சொல்றாங்க, ரப்பி ஜஅல்னி முகீமஸ் ஸலாத்தி வ மின் துர்ரியத்தி. இறைவா, என்னையும் எனது வழித்தோன்றல்களையும் உன்னை தொழக்கூடிய மக்களாக நீ ஆக்கு என்று துஆ செய்தார்கள். இந்த வார்த்தை நமக்கு சாதாரணமாக தெரியலாம், ஆனால் இது சாதாரண வார்த்தை கிடையாதுங்க. அவங்க கேட்ட துஆ எப்படி இருக்குது? இப்ப நாம இன்னைக்கு நமக்கு கேட்டிருக்கலாம், எல்லாம் எனக்கு நீ நேர்வழியை கொடு, இறையச்சத்தை கொடு, கொள்கை உறுதியை கொடு, என்னை தொழுகையாளி ஆக்கு என்று கேட்டிருக்கலாம்.
ரொம்ப கொஞ்சம் நல்ல குடும்பத்தின் மீது அக்கறை இருக்குன்னு நம்ம நினைக்கிறோமோ, அவர் என்ன செய்வார்? தான் மகனுக்கு கேட்டிருப்பார் அல்லது மகளுக்கு கேட்டிருப்பார். பேர பிள்ளைகளுக்கு கேட்கறது கூட கஷ்டம். தான் தன்னுடைய காலத்திலே வாழ்ந்த பேர பிள்ளைக்கு கேட்கறது கூட டவுட்டு தான். இப்ராஹிம் நபி என்ன கேட்கிறாங்கன்னா, என்னையும் எனது வழித்தோன்றல்களையும், வழித்தோன்றல்லாம் யாரு? கியாமத்து நாள் வரைக்கும் போகும். இப்ராஹிம் நபியுடைய வழித்தோன்றலை நீங்கள் எடுத்துக்கொண்டால் கியாமத்து நாள் வரைக்கும் இந்த சமுதாயத்தில் மக்கள் இருப்பாங்க. அத்தனை மக்களும் உன்னை தொழக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும், அதற்கு நீ கிருபை செய் என்பது போல அல்லாஹ்விடத்திலே கேட்டாங்க. அந்த அக்கறையை பார்த்தீர்களா? இன்றிலிருந்து நாம் நமது கியாமத்து வரைக்கும் பல மக்கள் வருவார்களே, நம்முடைய சந்ததியிலே, அந்த சந்ததி பெருக்கத்தில் வருவார்களே, அத்தனை பேரும் தொழக்கூடிய மக்களாக இருக்கணும், அப்படி ஆக்கு அப்படின்னு துவா செஞ்சாங்க. இன்னொரு துவா என்ன வருதுன்னு சொன்னா, வஜ்னுப்னி வ பனிய அன் நஅபுதல் அஸ்னாம், என்னையும் எனது வழித்தோன்றல்களையும் சிலைகளை வணங்குவதை விட்டும் நீ தடுத்து விடு. நாங்கள் உன்னைத்தான் வணங்க வேண்டும், நான் மட்டுமல்ல, என் மகன், அவருடைய மகன், அவருடைய மகன், அவருடைய பேரன் என்று எத்தனை மக்கள் வந்தாலும், என் வாரிசு அடிப்படையிலே பரம்பரையிலே எவ்வளவு பேர் வந்தாலும் அவர் அவர்கள் உன்னை மட்டுமே வணங்க வேண்டும். அதாவது ஏகத்துவவாதியா இருக்கணும்னு அர்த்தம். நாம் இன்னைக்கு தௌஹீத்வாதியா இருக்கிறோம், அது பெரிய விஷயம் கிடையாது. நம்முடைய பேரன், நம்முடைய அதுக்கு பேரன், அதுக்கு பேரன், அத்தனை நம்முடைய வழித்தோன்றர்களிலும் ஏகத்துவாதிகளாக இருக்க வேண்டும் என்ற அக்கறை இப்ராஹிம் நபி அவர்களுக்கு இருந்தது. அந்த அக்கறை நமக்கு இருக்கிறதா என்பதை நாம் தான் சிந்தித்து பார்க்க வேண்டும். பாருங்க, ஒரு குடும்பத்தை எப்படியெல்லாம் கட்டியமைத்தார்கள். மனைவியை மார்க்க விஷயத்துக்கு உடன்படுமாறு கட்டியமைத்தார்கள். கொண்டு போய் குடியமர்த்துறாங்க. அல்லாஹ்வுடைய கட்டளை என்ன? உங்களுடைய மனைவியை கொண்டு போய் மக்காவிலே குடியமர்த்துங்கள். அந்த இடத்துல குடியமர்த்தணும். அங்கே என்ன இருக்கிறது? ஒரு பள்ளிவாசல் இருக்கிறது. அது என்ன பள்ளிவாசல்? இப்போது இருக்கக்கூடிய காபத்துல்லா. இந்த பள்ளிவாசல் தான் உலகத்திலே கட்டப்பட்ட முதல் பள்ளிவாசல். ஒரு சஹாபி போய் கேட்கிற ரசூலுல்லாஹ்விடத்திலே, ஐயு மஸ்ஜிதின் ஒளிய பில் அருளி அவ்வல், அல்லாஹ்வுடைய தூதரே, உலகத்திலே கட்டப்பட்ட பள்ளிவாசலிலே முதல் பள்ளிவாசல் எது என்று கேட்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, மஸ்ஜிதுல் ஹராம். அடுத்தவர் கேட்கிறாரு, அதுக்கடுத்து கட்டப்பட்ட பள்ளிவாசல் எது அப்படின்னு கேட்கும்போது மஸ்ஜிதுல் அக்ஸா. இப்போது இங்க இருக்கு பாருங்க, பலஸ்தீன் பகுதியில் இருக்கக்கூடிய மஸ்ஜிதுல் அக்ஸா, அது ரெண்டாவது கட்டப்பட்ட பள்ளியம். ரெண்டையுமே கட்டினது யாரு? ஆதம் அலைஹிஸ்ஸலாம். இந்த ரெண்டுக்கும் இடைப்பட்ட காலம் என்ன? நாற்பது ஆண்டுகள். இதெல்லாம் சொல்ல சொல்றாங்க. சொல்லி சொல்லிட்டு அது அது போது அந்த சம்பவம் தனியா இருக்கு. அப்ப இந்த பள்ளிவாசல் காலப்போக்கிலே மக்களுடைய பயன்பாடு இல்லாமல் போய்விட்டது. அது மக்கள் வாழுகிற பகுதியாகவும் இல்லை. இந்த இடத்திலே மீண்டும் ஒரு ஆலயத்தை உண்டாக்க வேண்டும், உலகத்திலே இருக்கிற முஸ்லிம்களை இந்த இடத்தை நோக்கி அழைத்து வர வேண்டும் என்பதற்காக அந்த பொறுப்பை அல்லாஹ் ஒருத்தர் ஒப்படைக்கிறான்.
அல்லாஹ் ஒப்படைக்கணும், சும்மா ஒப்படைப்பானா? தகுதியான ஆட்டு தான் அல்லாஹ் ஒப்படைப்பான். அதற்கு அல்லாஹ் தேர்ந்தெடுத்த நபர் தான் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். அங்கே ஒரு குடும்பத்தை உருவாக்கணும், அங்கே ஒரு சமுதாயத்தை உருவாக்கணும். அதுக்கு அவர் உறுதியா இருந்தா மட்டும் பத்தாது. இப்ராஹிம் நபிட்ட உறுதி இருக்கு, மனைவிட்டு இல்லாட்டி சிக்கலா போயிடும். இப்ப நூஹு நபியினுடைய மனைவி காஃபிர், லூத்து நபியினுடைய மனைவி காஃபிர், குர்ஆன்ல எல்லாம் சொல்லிட்டான், திருமுறை குர்ஆன்ல உள்ள வசனம் தான். ஆனா இப்ராஹிம் நபியினுடைய மனைவி எப்படி இருந்தார்கள்? மார்க்க பிடிப்போடு இருந்தார்கள். இந்த குடும்பம் தான் இதுக்கு சரியா வரும் என்ற அடிப்படையிலே கொண்டு போய் குடியமர்த்துங்கன்னு நல்லா சொல்லிவிட்டான். இவர்களும் கொண்டு போய் குடியமர்த்துகின்றார்கள். அங்கே இருந்துதான் அரபு பேசுகிற மக்கள் வந்து தங்குகின்றார்கள். அங்கே ஒரு நாடு உருவாகிறது, ஒரு ஊர் உருவாகிறது. பிறகு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த பள்ளிவாசலை கட்டி எழுப்புகின்றார்கள். இஸ்மாயில் நபியினுடைய உதவியையும் அவர்கள் பெற்று அல்லாஹ்வுடைய நாட்டத்திலே சிறந்த ஒரு பள்ளிவாசலை அங்கு எழுப்புகின்றார்கள். அதற்கு பிறகுதான் ஹஜ்ஜி என்பதே ஆரம்பமாகிறது. அதுக்கு முன்னாடி ஹஜ்ஜி இருந்ததா? ஹஜ்ஜி கிடையாது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த பள்ளிவாசலை கட்டி முடித்ததற்கு பிறகு அல்லாஹ் சொன்னான் இப்ராஹிம் நபிக்கு, இப்ராஹிமே வ அத்தின் பின்னாசி பில் ஹஜ், நீங்கள் ஹஜ்ஜுக்காக மக்களை அழையுங்கள். இப்ராஹிம் நபி தான் கூப்பிட்டாங்க, ஹஜ்ஜுக்கு வாங்கப்பா என்று அழைத்தார்கள். இன்றைக்கு இருக்கக்கூடிய மக்களும் அந்த அழைப்புக்கு தான் போறாங்க. இன்னைக்கு ஹஜ்ஜுக்கு நம்ம போறோமே, ஏன் போறோம்? அல்லாஹ் இப்ராஹிம் நபிக்கு அந்த கட்டளை போட்டு அவர்கள் ஹஜ்ஜுக்கு வா என்று அழைத்தார்கள். அந்த அழைப்பிற்காகத்தான் ஆண்டுதோறும் லட்சக்கணக்கான ஹாஜிகள் அங்கு கூடுகின்றார்கள். இப்ப பாருங்கள், இந்த பணியை அல்லாஹ் யாரிடத்திலே ஒப்படைத்தான்? இது ஒரு சிறந்ததா இருக்குது. இருந்தாலும் அவங்க குடும்பத்தார் எப்படி உருவாக்கப்பட்டாங்க? மனைவி அதற்கு இசைந்தார்கள். கொண்டு போய் மக்காவில் குடியமர்த்துறாங்க. பாலைவனம், சுத்தி மலை, தண்ணி கிடையாது, அங்கு வாழ்வதற்கு வகை கிடையாது. கொண்டு போய் குடியமர்த்திட்டு ஒரு ஒரு பெண்ணு, ஒரு பிறந்த கை குழந்தை விட்டுட்டு திரும்புறாங்க. எதுவுமே சொல்லவில்லை. அவங்க வாழ்ந்த பகுதியில இருந்து மக்கா என்பது பல மைல், பல ஆயிரம் மைல் தொலைவில் இருக்கிறது. அவங்க என்ன ஏதுன்னு கூட கேட்கல. கணவர் கூப்பிடுறார், கட்டுப்பட்டு போகணும். நீ நம்ம கூட்டு போயிட முடியுமா? அடுத்த தெருவுக்கு சொல்லாம கூட்டு போயிட முடியுமா? இப்ராஹிம் நபி அவர்கள் பல ஆயிரம் கிலோமீட்டர் கூட்டு போனாங்க. அவங்க அது வரைக்கும் கேட்கல. விட்டுட்டு திரும்பும் போது கேட்டாங்க, இப்ராஹிம் அவர்களே இங்கே விட்டுட்டு நீங்க போறீங்களே அப்படின்னு கேட்கும்போது பதில் சொல்ல முடியல. அவர்கள் அமைதியாக இருக்கின்றார்கள். அப்போது மனைவி கேட்கிறாங்க, அல்லாஹ் உள்ளதி அமரக பிஹாதா, இப்ராஹிம் அவர்களே இவ்வாறு செய்ய சொல்லி அல்லாஹ் உங்களுக்கு கட்டளையிட்டானா? அதை மட்டும் தான் கேட்டாங்க. நாம் இதான் பேசுனாங்க, ஆமா அப்படின்னு மட்டும் தான் சொன்னாங்க. இதன் லா யுதையவுனா அப்படின்னா அல்லாஹ் எங்களை கைவிட மாட்டான். ஒரு பெண் இந்த வார்த்தை வருமா? பாலைவனம், ஒரு குழந்தை வேற இருக்குது, என்ன நடக்கும் தெரியாது, அல்லாஹ் சொன்னான்னா அல்லாஹ் என்னை பாதுகாப்பா, நீங்க போங்க என்று சொல்லுகிற அளவிற்கு மனைவியை அவர்கள் உருவாக்கி வைத்திருந்தார்கள், பிள்ளையை உருவாக்கி வைத்திருந்தார்கள். கனவு கண்டு மகனை அறுப்பது போல கனவு, அதுதான் ஹஜ் பெருநாள் நம்ம கொண்டாடுறோம். அந்த தியாகத்தை நினைவு கூர்றதுக்கு தானங்க அல்லாஹ் ஒரு பெருநாளை நமக்கு தந்திருக்கின்றான். இப்படி மனைவியை உருவாக்கியது, மகனை உருவாக்கியது, இஸ்ஹாக் நபியை உருவாக்கியது, அவங்க மகன் யூசுப், அவங்க மகன் யாக்கூப் நபி, அவங்க மகன் யூசுப் நபி என்று இப்ராஹிம் நபியினுடைய சந்ததிகளிலே ஏராளமான நபிமார்கள் வந்தார்கள். ஒவ்வொரு இறை தூதரும் மார்க்கத்தை சரியாக பிரச்சாரம் செய்திருப்பதை பார்க்கின்றோம். இதுபோல இன்னும் ஏராளமாக இப்ராஹிம் நபியினுடைய வாழ்க்கை வரலாற்றிலே நமக்கு முன்மாதிரிகள் நிறைய கிடைக்கிறது. இதை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தின் சார்பிலே பத்து மாத காலம் அழகிய முன்மாதிரி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ற தலைப்பிலே தொடர் பிரச்சாரம் நடைபெற இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் இப்ராஹிம் நபியினுடைய அந்த வாழ்க்கை வரலாறை நாமும் அறிந்து பிற மக்களுக்கும் அறிய செய்து அவர்கள் எப்படி இந்த மார்க்கத்திலே உறுதியாக பயணித்தார்களோ, கொள்கை உறுதியோடு வாழ்ந்தார்களோ, அதே போன்று கொள்கை உறுதியோடு நாமும் நம்முடைய சமுதாய மக்களும் வாழ்வதற்கு அல்லாஹ் கிருபை செய்வானாக என்று கூறி இந்த முதல் உரையை முடிக்கின்றேன். வாஹிருதாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உங்கள் ஊருக்கு அருகிலே இருக்கக்கூடிய சோழபுரம் பகுதியிலே உம்மு சலமா பெண்கள் இஸ்லாமிய கல்வியகம் என்ற பெயரிலே பெண்களுக்கான ஒரு கல்வியகம் மூன்று ஆண்டுகளாக சிறப்பாக செயல்பட்டு வருகின்றது. ஏராளமான மாணவிகள் இங்கு படித்து மார்க்கத்தை நல்ல முறையிலே அறிந்து கொண்டு தங்களுடைய வாழ்க்கையில் அந்த கொள்கையை கடைபிடிப்பதோடு பிற சம் பிற மக்களுக்கும், இந்த கொள்கையிலே இல்லாத மக்களுக்கு, அதுபோல நம்ம சமுதாய மக்களுக்கு நிறைய பிரச்சார பணிகளிலும் அவர்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இது மாதிரியாக மார்க்கத்தை சொல்லுகிற கல்வியகங்கள் என்பது சமுதாயத்துக்கு ரொம்ப தேவை. ஏன்னா அசத்தியத்தை சொல்வதற்கு நிறைய பேர் இருக்கிறாங்க, சத்தியத்தை சொல்வதற்கு நம்ம தான் இருக்கிறோம். அந்த அடிப்படையில் தான் ஒரு பெரிய நெருக்கடிக்கு மத்தியிலே தான் இந்த கல்வியகம் இயங்கி கொண்டிருக்கின்றது. கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ரூபாய்க்கு அதிகமாக ஒரு மாதத்திற்கான செலவினங்கள் இந்த கல்வியகத்திற்கின்றது. இதையெல்லாம் தாண்டி சரி நம்ம அதையெல்லாம் நம்ம பார்த்து வசூல் செய்து பண்ணிக்கலாம், நமக்கு மக்களுக்கு நல்ல கல்வி கொடுக்க வேண்டும், குறிப்பாக பெண்களுக்கு மத்தியிலே இந்த கல்வியை நாம் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்ற அடிப்படையிலே தான் இந்த கல்வியகம் உருவாக்கப்பட்டது. இப்போது மூன்றாம் ஆண்டு நிறைவடைகின்ற நிலையிலே இருக்கின்றது. இப்போ அதனுடைய பட்டமளிப்பு நிகழ்ச்சி மட்டும் மாபெரும் மார்க்க விளக்க பொதுக்கூட்டம் வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை சோழபுரம் கீழ வீதி என்ற பகுதியிலே
நடைபெற இருக்கின்றது. மிக பெரிய அளவிலே அதற்கான ஏற்பாடுகள் எல்லாம் நடந்து கொண்டு இருக்கின்றது. முக்கியமான ஜமாத்துடைய முக்கிய நிர்வாகிகள் அதிலே பேச இருக்கின்றார்கள். முக்கியமான தலைப்புகளும் அங்கே பேசப்பட இருக்கிறது. அதிலே குறிப்பாக நபிவழிக்கு முரணான திருமணங்களுக்கு பெரிதும் காரணம் யார், மாப்பிள்ளை வீட்டுக்காரர்களா அல்லது பெண் வீட்டுக்காரர்களா என்பதை பற்றி பேசுகின்ற ஒரு பட்டிமன்றமும் அந்த இதிலே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. நாற்பதுக்கு நாற்பது பேர் அளவிற்கு அதிலே பரிசு பெற பட்டம் பெற இருக்கின்றார்கள். அப்போ இது நல்ல ஒரு கல்வி சார்ந்த ஒரு நிகழ்ச்சியாக இருக்கின்ற காரணத்தினால் உங்களுக்கு ரொம்ப பக்கத்தில் உள்ள ஊர் தான். அப்போ இந்த நிகழ்ச்சியிலே அதிகமாக நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும். இந்த தூரத்தில் உள்ள மக்கள் கூட கொஞ்சம் சிரமங்கள் இருக்கலாம். உங்களுக்கு ஒரு பைபாஸ் போய் தாண்டி இறங்கணும்னா சோழபுரம் வந்துடும், அவ்வளோதான். அந்த நிகழ்ச்சி என்பது பெரிய அளவில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. அப்போ இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் அதிகமாக கலந்து கொள்வதோடு உங்களுக்கு தெரிந்த மக்களையும் நீங்கள் அழைத்து கொண்டு வரலாம். ஏன்னா சில மக்கள் அப்படி இருப்பாங்க, நம்ம அழைத்து கொண்டு போனோம், அவங்க ஒரு பயானை கேட்பாங்க, அதில் அல்லாஹ் அவங்களுடைய உள்ள கதவை திறந்து விட்டால் அவங்க சத்தியத்தை நோக்கி வந்துட்டாங்கன்னு வைங்க, நமக்கு அல்லாஹ் ஒரு கூலியை கொடுப்பான். அப்போ அந்த அடிப்படையில் இந்த நிகழ்ச்சியினுடைய அவசியத்தை புரிந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியிலே நாம் பங்கேற்பதோடு மட்டுமல்லாமல், குடும்பத்தோடு நாம் பங்கேற்பதோடு மட்டுமல்லாமல் நமக்கு தெரிந்தவர்களையும் அறிமுகமான மக்களையும் இந்த நிகழ்ச்சிக்கு அழைத்து வர வேண்டும். எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடப்பதற்கு அல்லாஹ்விடத்திலே நீங்கள் பிரார்த்தனையும் புரிய வேண்டும் என்று கூறியவனாக என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிருதவானா அனில்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.